வணக்கம். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு முடங்கியிருந்த விஜயின் அரசியல் இயந்திரம் இப்போது மீண்டும் முழு வேகத்தில் இயக்கத் தொடங்கியுள்ளது. நான் வர்றேன், I am coming என்று சொல்லிவிட்டு விஜய் அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை அடுத்த வாரம் தொடங்க இருக்கிறார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த முறை கரூர் சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு மெகா பாதுகாப்பு திட்டத்தையும், அதாவது மெகா செக்யூரிட்டி பிளான் வகுத்திருக்கிறார் விஜய். இந்த வீடியோவில் அந்த புதிய திட்டம் மற்றும் விஜயின் கம்பேக் பிளான் பற்றி முழுவதுமாக பார்ப்போம். முதலில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் அனைத்து செயல்பாடுகளும் முழுமையாக நிறுத்தப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த ஒரு வாரமாக விஜய் கட்சி பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறிய பிறகு இப்போது அடுத்த கட்டத்திற்கு தயாராகிறார். முக்கிய நிகழ்வு வரும் டிசம்பர் ஐந்தில் டிவிகே சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும். இந்த கூட்டத்திற்கு பிறகே மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தின் அதிகாரப்பூர்வ தேதி அறிவிக்கப்படும். இப்போது இந்த முறை விஜய் எடுக்கும் மிக முக்கியமான மாற்றம் என்னவென்றால் பாதுகாப்பு. கரூர் சம்பவம் மீண்டும் ஏற்படாமல் இருக்க விஜய் ஒரு மெகா பிளான் வகுத்திருக்கிறார். அதாவது ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை உயர் அதிகாரியின் தலைமையில் ஒரு சிறப்பு பாதுகாப்பு திட்டமிடல் குழு அமைக்கப்பட உள்ளது. இந்த குழுவின் பணிகள்: விஜயின் நிகழ்ச்சிகளில் மக்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை திட்டமிடுதல், டிவிகே தொண்டர் படைக்கு சிறப்பு பயிற்சி அளித்தல், பதினைந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அதாவது டிஜிபி, ஏடிஜிபி லெவல் இந்த குழுவில் இடம்பெற உள்ளனர். பாதுகாப்பு வேலை திட்டமிடல் மட்டும் போதாது, தரையிறங்கி நடவடிக்கையும் தேவை. அதற்காக ஒவ்வொரு தொகுதியில் இருந்தும் ஒரு ஆண் மற்றும் பெண் என்ற விகிதத்தில் இரண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த தேர்வு செய்யப்பட்ட தொண்டர்களுக்கு சென்னை பனையூரில் உள்ள டிவிகே தலைமை அலுவலகத்தில் நாளை காலை ஒன்பது மணிக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். இந்த பயிற்சியை ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் மற்றும் டிவிகே பொதுச் செயலாளர் என் ஆனந்த் ஆகியோர் நடத்துவார்கள். சுருக்கமாக விஜயின் அடுத்த கட்ட பிரச்சாரம் முழுவதுமாக பாதுகாப்பு முதல் என்ற முழக்கத்தோடு நடக்கும். அதாவது சேஃப்டி ஃபர்ஸ்ட். டிசம்பர் ஐந்து பொதுக்குழு கூட்டம், அதன் பிறகு மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் தொடக்கம். புதிய அணுகுமுறை, மெகா பாதுகாப்பு திட்டம் மற்றும் பயிற்சி பெற்ற தொண்டர்கள். அன்பர்களே, விஜயின் இந்த புதிய பாதுகாப்பு திட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது போதுமானதாக இருக்குமா? கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயின் இந்த கம்பேக் வெற்றி பெறுமா? உங்கள் கருத்தை கமெண்டில் மஸ்ட் சொல்லுங்கள்.